Bro, Saturday night party பண்ணதுக்கு அப்புறமும் பசங்க இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்காங்க உங்களை பார்க்கிறதுக்கு. So Navaneetha Silks proudly presents the Trichy Happy Street. ஒரு சத்தம், ஒரே ஒரு மனுஷருக்காக இப்படி ஒரு லவ் டுவர்ட்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
எஸ், சவுண்ட் வரலையே. இன்னும் பின்னாடி எல்லாம் இந்த சவுண்டுமே வரலையே. Yes, let's start now. First ஒரு சிம்பிளான ஒரு பிரீதிங் எக்ஸசைஸ். நல்லா ரெண்டு காலையும் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. கையை நல்லா ஃப்ரீயா அப்படி திருப்பி வச்சுக்கலாம். உங்களோட உள்ளங்கை ரெண்டையும் இப்படி திருப்பி வச்சுக்கிட்டு க்ளோஸ் your eyes. இந்த மியூசிக்கோட இப்போ உங்களோட பிரீதிங்கை நம்ம கவனிக்க போறோம். ஜஸ்ட் நான் சொல்ல சொல்ல நல்லா மூச்சை உள்ள இழுத்து மெதுவா மூச்சை வெளியில விடுறோம். Just breathe in, breathe out, close your eyes. நல்லா கண்ண மூடி பண்ணும்போது தான் நம்மளோட பாடியை நல்லா ஃபீல் பண்ண முடியும். இந்த மியூசிக் வைபோட நம்ம இன்னும் நல்லா எனர்ஜெட்டிக். சைடில் பெண்ட் பண்ணுங்க. நேரா வந்துட்டு இப்போ opposite side, right side and left, right, left, right, left, right, left. Yes, super. Next எல்லாம் உட்காந்துக்கலாமா அப்படியே சேர்ல? கிட்ஸ் எல்லாம் அப்படியே மேட்ல கூட. ரைட், உங்களுடைய கை கட்டவரல் எடுத்து உங்க வலது மூக்குல வச்சுக்கலாம். உங்களுடைய ரிங் ஃபிங்கர் வந்து இடது மூக்குல வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரைட் சைடு நாஸ்ட்ல க்ளோஸ் பண்ணிக்கலாம். Right close, left breathe in. இப்போ லெஃப்ட் க்ளோஸ் பண்ணிட்டு right side breathe out, left breathe in, right side breathe out, left breathe in, right breathe out, right breathe in, left breathe out.
Hi hi hi. ஒரே ஒரு நல்ல ஒரு சாங் மட்டும் வச்சுக்கோங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி. Hi, thank you, thank you dancers, thanks a lot, thank you so much. Okay, of course, so Navaneetha Silks proudly presents the Trichy Happy Street. ஒரு சத்தம், ஒரே ஒரு மனுஷருக்காக இப்படி ஒரு லவ் டுவர்ட்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஓய், விஜய் டிவியின் செல்ல பிள்ளை, நம்ம எல்லாருக்கும் ஒரு மாய கண்ணன் சொல்லலாம். Let's welcome Ma Ka Pa. சத்தமா சத்தம் பத்தல பத்தல. அப்படி போடு. நான் அஃப்கோர்ஸ் உண்மையாலுமே வந்து ஆன் ஸ்பாட் வந்து உங்களுக்காக டான்ஸ்லாம் ஆடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க வேற லெவல் தலை. அதாவது கிரௌட் வந்து ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா நீங்க வந்து அடுத்த செகண்ட் 3000 10,000 பேரா மாறிடுச்சு. It's all about love. The mic is all yours. Once again, Ma Ka Pa. Hi.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ரசிக் பாய் சொன்னாரு. நான் கூட இது நைட்ல தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். சரி, நம்ம எல்லாம் ஈவினிங்ல வந்து வெளில போவோம் அப்படின்ட்டு. காலங்காத்தால இவ்வளோ பேர் முழிச்சு நிற்கிறீங்க.
ஹாப்பியா இருக்கீங்களா? சூப்பர்மா, அது போதும் நம்மளுக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பசங்கள்லாம் பார்த்தேன். நிறைய வந்து பைக்ல ஒரு 3-4 பேர் அங்கே ஊந்துலாம் வாரிக்கெல்லாம் வராங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க, பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நான் மீட் பண்ணது. நிறைய விஷயங்கள் உங்க உள்ளார்க்கு இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ இதை வந்து திருச்சியில இதை வந்து ஒரு இனிஷியேட்டிவா எடுத்து பண்ண ரஃபி பாய்க்கும், அதுக்கப்புறம் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நவநீதா சில்க்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி. அண்ட் கூட இருக்கக்கூடிய எல்லா அசோசியேட் ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் என்ன சொல்லி கொடுத்துடலாம். அடுத்து பிரபு சார் வாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை அப்படின்னா you are very sweet person அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. பட் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னுவாங்க. அது வந்து ஒரு அது சுகர்ன்றது வந்து நோய்ங்களா, இல்லை வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபிஷியன்சியா, இல்லை இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து என்ன பண்ணணும்? ஏன்னா இன்னைக்கு வந்து சும்மானா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூடு பண்ணி இதை ஒன்று சாப்பிட்றாங்க, பரோட்டா தின்றாங்க, எல்லாம் ஓகே, எல்லாருக்குமே ஒரு கிரேவிங் இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலங்காத்தால எழுந்து வந்திருக்கிற பசங்களுக்கு, நம்மளுடைய செல்ல குட்டிங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஸோ வணக்கம் எல்லாருக்கும். நான் doctor Varun, Prabhu hospital. So sir நல்லா ஒரு கொஸ்டின் கேட்டாரு. இன்னைக்கு நடக்கிறது பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாமே ஹெல்த்தியாகவே இருக்கு. ஒரு பக்கம் ரெகத்தான், நம்ம சிலம்பம், அப்புறம் நீங்க மார்னிங் எந்திரிச்சு வந்தது, இந்த கிளைமேட், நம்மளோட ஹெல்த் செக்அப்ஸ், பெட்டுக்கான செக்அப்ஸ் எல்லாமே ஹெல்த்தியாகவே நடக்குது. ஸோ இந்த ஹெல்த்தி நேச்சரையும் இந்த ஒரு தாட் ப்ராசஸையும் கொண்டு போயிட்டே இருந்தா சுகர்ங்கிறது பெரிய ஒரு வியாதி, பயப்படுறதுக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நமக்கு ஃபியூச்சர்ல எவ்ரி அதர் இந்தியன், அதாவது ஒன்று ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சுகர் வராம இருக்கிறதுக்கு ஸ்வீட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரைஸ் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, மில்லட் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கு தவிர வந்து மைண்டை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா வச்சுக்கோங்க, மார்னிங் வாக்கிங் போங்க, மெயினா ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்ணுங்க, எல்லாம் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. அண்ட் thanks, இத்தனை பேர் இந்த மழை இருந்தாலும் பரவாயில்ல நம்ம வந்தாகணுங்கிறதுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. Thank you Ma Ka Pa sir, thanks for everything.
Thank you. So அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியுடைய hero Navaneetha silks Balaji sir அவர்களே ஒரு வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க ஏரியால நம்ம ஃபர்ஸ்ட் இயர் ஷோரூம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதோட ஒரு இதுவாக தான் நம்ம இந்த ஈவெண்ட்டே வந்து மக்களுக்கு திருப்பி ஏதாவது ஒரு வகையில ஹாப்பினஸ் கொடுக்கணுன்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நம்ம ஷோரூம் வந்து காட்டூர் ஷோரூம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் 12th start பண்ணோம். கரெக்டாக 1 இயர் ஆகுது. ஸோ உங்களோட தீபாவளியோட ஷாப்பிங் வந்து நம்ம ஷோரூம்க்கு எல்லாருமே உங்கள் ஃபேமிலியோட வரணுன்றது எங்களோட இது. எல்லா வகையிலையும் எல்லா கலெக்ஷன்ஸும் எல்லா பீப்புளுக்கும் வர மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லையும் வச்சிருக்கோம். கண்டிப்பாக வாங்க, நம்ம ஷோரூம்க்கு வாங்க. Thank you.
Thank you sir. Thillai dental கேர்ல இருந்து மிஸ்டர் பிரவீன் அவர்களை ஒரு வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் திருச்சி மக்களே. Ma ka pa அண்ணன் வராரு அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே காலைல 4 மணிக்கு தானே அலாம் வச்சு எந்திரிச்சு வந்துட்டீங்க.
இதுல ஐயா நான் 2 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து வந்தேன் ஐயா. என்ன எழுப்பி போடுறதுக்கு 3 பேர்.
அவரோட பாசத்தை கவனிங்க. நீங்க 4 மணிக்கு எந்திரிச்சு அவர் 2 மணிக்கு எந்திரிச்சிருக்காரு. ஆனா 4 மணிக்கு எந்திரிச்சிங்க, இதுல எத்தனை பேர் காலைல பல்லு விளக்குறீங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. ஓகே, சோ காலைல 4 மணிக்கு எப்படி எந்திரிச்சிங்களோ அதே மாதிரி அவர் வராட்டியும் கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சு காலையில நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் 2, கண்ணை முழிக்கிறது, பல்ல விளக்குறது. டெய்லி ஒரு 2 தடவை பல்ல விளக்கிறீங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. நிறைய குழந்தைங்க வந்திருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து சொத்தை இருக்கு இல்ல ஈரல பிரச்சனை இருக்குன்னா அதை ஃப்ரீயா கண்டுக்காம வளர்ந்தோன்னு சரியாயிரும் அப்படின்னு இருக்காம கொஞ்சம் செக்அப் வாங்க. நான் டாக்டர் பிரவீன் கிருஷ்ணகுமார், திருச்சியில தில்லை நகர்ல தில்லை பல் மருத்துவமனை அப்படின்ற ஒரு அட்வான்ஸ் கிளினிக் நடத்திட்டு வரேன். எனிதிங் நம்ம செக்அப் பண்ணிட்டு இருக்கோம், ஹெல்த் செக்அப் பண்ணிட்டு இருக்கோம், டென்டல் செக்அப் பண்ணிட்டு இருக்கோம். You can make use of it. Thank you very
Sir சொல்றது ரொம்ப கரெக்டு. எனக்கு ஒரு கடவா பல்லு ஒன்று கொடுங்க. நான் அந்த டாக்டர் என்ன சொன்னார்னா, தம்பி ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் தான் அப்படின்னு சொன்னவரு 2 மணி நேரம் ஆச்சு அந்த பல்ல உடைக்கிறதுக்கு. உடச்சி உளியெல்லாம் வச்சு அடி அடின்னு அடிச்சு நான் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, உறுதி போடல் படம் பார்த்துருக்கீங்களா? கிளைமேக்ஸ்ல கமல் சார் எப்படி இருப்பா அப்படி அது மாதிரி வாய் வச்சு. அதுக்கு என்னன்னா அவர் சொல்ற மாதிரிதான் பல்லு நான் ஒழுங்கா விளக்கியிருந்தேன்னா அந்த கடவா பல்ல புடிங்கிட்டு அதை தான் சார் சொல்றாரு. Thank you sir, thank you so much.
Ticket எடுத்துருவாங்க. நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அவர் பண்ணிடுவார். இப்போ
நம்ம சென்னையில வந்து இந்த YMCA ground இருக்குல்ல, அதுல வந்து ஒரு பாண்டியன் மாஸ்டர் இருக்காரு. அவர் தான் எல்லா ஹீரோஸ்க்கும் வந்து இது பண்றது. நம்மளும் ஒரு ஹீரோ நினைச்சிட்டு அங்க போயிட்டு இது மாதிரி தான் அவங்க கொடுத்தாங்க. காலங்காத்தால போனா இது தொடர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு வார்ம் அப் பண்ண ஒண்ணு சொல்லுவாங்க. அதுலயே முடிவு பண்ணிட்டேன், வேண்டாம் நம்ம வந்து சிலம்பமையும் சிம்பியும் மட்டும் பார்த்துட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி. இது சார் கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான்
ஏன் மாஸ்டர் வந்துருங்க, பசங்க எல்லாம் பின்னாடி வந்துருங்க.
இது என்ன ஹைட், என்ன ஹைட்ல இருக்கணும்?
அவர்கிட்ட நீ ஒரு ஸ்டிக்கர் எடுத்துக்கோங்க ப்ரோ. மாஸ்டருக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுங்க.
என்ன ஆளாளுக்கு ஒண்ணு தெரியுங்களா? இவரும் சார் இது என்ன இவ்வளவு ஹைட்டா இருக்குது, அது அவ்வளவு ஹைட்டா இருக்கு.
ஸ்ப்ளிட் ஆயிடுங்க.
குழந்தைங்களுக்கே இவ்வளவு பெருசா நெத்தி போட்டு வயிறா இருக்கணுமா? சரி, ஓகே, நன்றி. உங்க பேருங்க? பூபேஷ் குமார். பூபேஷ் குமார். ஓகே, பூபேஷ் குமாருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்றோம். பட் ஆனா நம்மளோட ஊருடைய ஒரு தற்காப்பு கலை இது. இதை தாண்டி வந்து இது நீங்க ஜிம்முக்கு போறதோட இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், கை காலெல்லாம் வலிக்கும். சரி, எனக்கு கொஞ்சம் சொல்லிக்கலாம். இது என்னைக்கா? எனக்கா? Okay fine. நீங்க பண்ணுங்க, நான் அப்படியே திருப்பி பண்றேன்.
ஐயா அதெல்லாம் வேணாம், ஈட்டி கொடுங்க நம்ம.
ஈட்டியா? எதுக்கு? டேய் தம்பி, கொஞ்சம் எட்ட பண்ணி நில்லு. ஏதாவது கோவத்துல ஏதாவது குத்துற போறேன். மைக்கு குத்தலாமா?
அடுத்து நம்ம சிம்பு சிலம்பம் படத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆக போறது நம்மளோட Ma ka pa சிலம்பம் தான். லைட்டா மியூசிக் வச்சுக்கோ.
ஸோ இப்போ கிரிக்கெட்ல பண்ண டெக்னிக் பண்ணீங்க. ஸோ சிக்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு பேஸ். ரெண்டாவது வீட்டில் ஒய்ஃப் வந்து துணி துவைக்க சொல்லுவாங்கல்ல, ஓகேங்களா? ஸோ அந்த move.
Is a professional already. Surgery, successful surgery பண்ணிருக்காரு. So neuro one hospital doctor Vijayakumar ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமே. Thank you. Thank you. And of course, இப்படி ஒரு ஈவெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் when it comes to title sponsor நம்ம பாலாஜி சாருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் நவநீதா சேல்ஸுக்கு. Thank you. And also I request Dr. Varun Prasanna மற்றும் டாக்டர் பிரசாத் மிஸ்டர் பிரவீன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
Once again, a big thanks to Dr. Ravindranath Prabhu Diabetic Multi-Speciality Hospital, the Thillai Dental Care, Sri Vanavil Chits and Pet Galaxy, the Kumar Computer, Vasantham Roofing, and of course, நம்மளோட நவநீதா சில்க்ஸ் அவர்களுக்கு ஒரு கௌரவம். ஸோ பாலாஜி அவர்களுக்கு once again ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். A big support for today. And thank you so much, Garage 45, the KAG Tiles, Ambal Corporation, Decathlon, and Artis Natalia, and Shivani Photos, and TVS, ladies and gentlemen. Entire team நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா? இவங்க இல்லாம இந்த ஈவெண்ட் பாசிபிளே இல்லை. Can do it. அது யாரு அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி இந்த கூட்டம் வந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அவர் தான். நீங்க வந்ததுக்கு காரணமும் அவர் தான். ஸோ நீங்களே ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன்.
எஸ், கண்டிப்பா இந்த மார்னிங் டைம்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு க்ரௌடு, இப்படி பாரு ஒரு ரிசப்ஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி ரஃபி பாய்க்கு வந்து என்னோட நன்றிகளை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாழ்நாள் முழுக்க சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா எனக்கு திருச்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை கூப்பிட்டு வந்ததே அவர் தான். ஸோ இங்கே என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, அவர் வந்து அது அவர் ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம வந்து நம்ம கூட்டுறோம் அப்படி. ஸோ குறிப்பா இதுக்கு வந்து ஒத்துழைத்த முனிசிபாலிட்டிக்கும் போலீஸ்க்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆதரவு தந்த எல்லா அத்தாரிட்டிஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் நீங்களே எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்து ஒரு விசில் ஒன்று கொடுத்துருங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு ரிசப்ஷன் கிடைக்கும் போது தான் வந்து பார்த்தா, ஓ இது மாதிரி விஷயங்கள் பண்ணா வந்து மக்கள் வராங்களா, இது மாதிரி பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஒருவேளை நீங்க வந்து ஒரு 50 பேர் தான் வந்திருந்தாங்க அப்படின்னா நாங்க அப்படியே சொன்னோம்ல அப்படின்னுவாங்க. ஸோ உங்களுடைய கெத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க காமிச்சிட்டீங்க. ஸோ அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து இது வேற யார் பண்ணாலும் சரி, பாய் பண்ணாலும் சரி, வேற யார் பண்ணாலும் சரி, மக்களுக்காக ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குதா, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வரீங்களா, சூப்பரான ஒரு விஷயம். I am very happy to be here.
Well, of course, இவ்வளோ ஒரு பில்டப், இவ்வளோ விஷயங்கள் he has actually done it just like that. நம்ம எதுவும் சொல்லல. ஏன்னா இப்படி ஒரு கூட்டம் சேர்க்க முடியும், இப்படி ஒரு ஸ்பான்சர்ஸ் வச்சு பர்மிஷன் வாங்கி செய்ய முடியும் அப்படின்றதுல அந்த மனிதரை கௌரவிக்கலாம் எப்படி?
இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பசங்க, இப்ப சின்ன பசங்க அதெல்லாம் வந்ததுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குழந்தைங்க எல்லாம் வந்திருக்கிறது எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. அதுவும் லேடிஸ் எத்தனை மணிக்கு ஏந்தீங்க, என்ன பண்ணீங்க, நீங்க வீட்டுக்கு சமைக்க போறீங்களா, என்ன நிஜமாலுமே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஈவினிங்ல ஒரு கிரௌடு வந்து நம்ம வந்து சேர்க்கறது வந்து பாத்தீங்கன்னா அது சாதாரணமா நடந்துரும். நம்ம ஒரு 4 மணிக்கு ரெடி ஆனா கூட வந்து பாத்தீங்கன்னா 7 மணிக்கு ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிடலாம் வந்து. ஆனா காலங்காத்தா 6 மணி இந்த டைமுக்கெல்லாம் வந்து ஒரு கிரௌடு வந்து பாக்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ப்ரோ, சாட்டர்டே நைட் பார்ட்டி பண்ணதுக்கு அப்புறமும் பசங்க இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்காங்க உங்களை பாக்குறதுக்கு. அத பத்தி நீங்க எதுவுமே சொல்லல, எப்படி அது?
இவங்கெல்லாம் சாட்டர்டே நைட் பார்ட்டி பண்ற பசங்க கிடையாது, டெய்லி காலைல வாக்கிங் பண்ற பசங்க. அவர் வேணான்றாரு.
Thank you. It's time to welcome the man, the LCA Entertainment. Rafi brother, ஒரு நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா? I also request Naveenatha's Mr. Balaji to honor him.
நிறைய அடி வாங்கியிருக்கிறேன் லைஃப்ல. நிறைய பேர் என்ன கலாச்சிருக்கிறாங்க. அவ்வளவுதான். இவன் இவ்வளவு நல்லவனா, என்ன அடி அடிச்சாலும் தாங்கிக்கணும்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரிதான் நான். ஆமா, லைஃப்ல நீயும் அப்படிதான் இருக்கணும். எவன் அடிச்சாலும் திருப்பி அடிக்கணும், ஓகேவா?
பண்ணணுமோ நீங்க பண்ணலாம்.
இப்படி கோத்து விட்டு போனா எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இல்ல, பயங்கர ஸ்டைலா வர.
இரு, கூட இருந்துட்டு போ.
சரி, ஓகே.
நீங்க என்ன வேணா கேட்டுக்கோங்க, என்ன வேணா கேட்பாங்க. சொல்லுமா, உங்க பேருமா?
காயத்ரி.
காயத்ரியா?
உங்களை மாதிரி பெரிய ஆள் ஆகணும் என்ன?
என்ன மாதிரி பெரிய ஆளா? நான் எப்ப பெரிய ஆளான? ஸ்மார்ட்டா வந்துக்கா.
என்ன பண்றீங்க மெயின்டைன் இப்படி பண்றீங்க?
சரி
டெய்லி ரசம் சாதம் சாப்பிடுமா? ரசம் பிடிக்காதா?
ஐயா, ஒரே ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட் ஐயா, சாரி டு ஸ்டாப் you.
ஏன் ரசம் என்ன
தயவு செஞ்சு அங்க இருந்து எல்லாரும் இறங்குங்க ஐயா, இறங்குங்க, தயவு செஞ்சு இறங்குங்க. சேஃப்டி ரீசன்ஸ் நிறைய இருக்கு, அப்படியே தலைமலை விழுந்துருது. Thank you.
என்ன இப்ப என்ன இங்க என்ன யாரோ நமிதா கிமிதா யாரோ வந்திருக்காங்க, அது மாதிரிலாம் ஏறாதீங்க தம்பிங்களா. அங்க பாரு, அது எவ்வளவு வெயிட் இது. ஓகேவா? சரி, ஓகே. எல்லாம் நம்ம கூட நம்ம ஏரியா பசங்க. என்னம்மா கேட்ட? என்னம்மா கேட்ட? ஸ்மார்ட் ஆகணும்னா புரியும். அழகாவா?
நல்லா கலாய்க்கிறாங்க.
என்னெல்லாம் நீ ஆதார் கார்டுல பாத்திருக்கியா?
யாருப்பா இது? உங்கதாங்க, உங்கதாங்க.
அதான் வெயில்ல வந்த மாதிரி இருப்ப. சூர்யா பாரு,
உங்களை வச்சு செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
டெய்லி ரச சாதம் சாப்பிடு, காலையில இருந்தோட தேங்காய் சாப்பிடு. ஆமா, காலைல தேங்காய் சாப்பிட்டு தூங்கு, டெய்லி ரசம் சாதம் சாப்பிடு, ஓகேவா? அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. என்னப்பா அந்த தம்பி உன்னை சமைக்க சொல்றாரு, நீயே சமைச்சு சாப்பிடுவியா? சரிம்மா சரிம்மா. அதாவது சார் சொன்ன மாதிரி தான், ரைஸ் கம்மியா எடுத்துட்டு வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைன் ஆகும். ஓகேங்களா? சொல்லுங்க, உங்க பேருங்க?
திவ்யா, Hi sir.
திவ்யா. ஹாய். சொல்லுங்க.
எப்படி இவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கீங்க? அதே கேள்விதான்.
எல்லாம் ஃபுல்லா கலாய்க்கிறதுக்கே வந்துருக்காங்களோ?
நீங்க இல்ல, நீங்க வந்தாலே இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, இப்படி வந்தப்ப இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு.
அப்படிலாம் கிடையாதுமா, நம்ம வந்ததுக்காகலாம் கிடையாது.
இன்னும் நீங்க வந்ததுக்காக தான்.
இது ஒரு அழகான ஒரு இனிஷியேட்டிவ். இது எல்லா ஊர்லயும் நடக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பண்ணதுக்கு, இது பண்ண ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்கும் வந்து நன்றி நான் சொல்லிக்கிறேன். என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
எப்படி பேசுறதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு வருவீங்களா?
வேற என்ன என்ன பட்டாசு வெடிக்கிறேன்?
பேசுறதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு வருவீங்களா இல்ல அப்படியே ஆன் the ஸ்பாட்ல வர்றதா?
பேசுறதாமா? அது கூடவே பிறந்ததுமா.
கூடவே போறது அதுதான்.
ஆமா, அதனாலதான் வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. ஆமா,
அதுக்காக தான் நாங்களும் வந்துட்டோம்.
மந்த் பார்த்தீங்கன்னா பெட்ஸுக்காகவே ஸ்பெஷலாக டெசர்ட் ஒன்று லான்ச் பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி விரும்பி சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதுவும் சாப்பிடும். It's a rich meal dessert. அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த டெசர்ட்டை கொடுத்தீங்கன்னா உடனே இது எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் பெட்ஸுக்கெல்லாம் வாங்கி கொடுங்க. Thank you. எங்கள் கிளினிக் காட்டூர்லேயும் இருக்குது, கேகே நகர்லேயும் இருக்குது. Passport clinic and PG International. Thank you so much.
thank you. நாய்க்குட்டிக்கெல்லாம் ice cream பண்ணிருக்கீங்களே, என்ன ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயம் அது. இந்த இனிஷியேட்டிவ் ஒன்றும் ஒன்றும் பெருசா வளரணும்.
Thank you, thank you குட்டீஸ், பாய். சலோ.
சார் எங்களே எடுங்க அப்படியே.
7 சொன்னாங்க. சூப்பர். 6 7. ஓகே, நீங்க
டிவி இல்லைங்க, ஃபேஸ்புக் இல்லைனா யூடியூப்ல போடுவேன்.
ஓகே, ஸோ Ma ka pa வர்றது ரொம்ப எதிர்பார்த்துருக்கீங்க. வந்ததுக்கப்புறம் அந்த fun is going to started. But அந்த கிட்ஸ் எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணிருக்காங்க?
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. இன்னும் ஆனா ஃபுல்லா பார்க்கல. பார்க்க வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ டான்ஸ் அந்த வைப்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
Oh okay, you just waiting for the vibe. Okay, lovely lovely, thank you. DJ கொஞ்சம் வால்யூம் மட்டும் லைட்டாக வச்சுக்கோ.
கேக்லாம் வந்து யார் பண்றாங்க? வயலின்ஸ்க்கு கேக் வந்து கொடுக்குறாங்க. மங்கிஸ் வந்து என்ன